அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ஏற்கனவே வரலாறு, அரசியலமைப்பு, புவியியல், இயற்பியல், யூனிட் எயிட், யூனிட் நைன் இதற்கான வினா வங்கி நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்குங்க. அதாவது ஜிகே ஃபுல்லாக ஓரளவுக்கு கவர் பண்ணி நம்ம வினா வங்கி விட்டுருக்குங்க. அந்த வினா வங்கி வேணும்னா நீங்கள் அதாவது இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க, அல்லது இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூட என் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க, உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. அடுத்த கட்டமாக நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற, அதாவது குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான வினாங்க, அதாவது முக்கியமான பகுதி. ஏற்கனவே குரூப் ஃபோரில் இரநூறு கொஷின் கேட்பாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் நூறு கொஷின் ஜிகே, கம்ப்ளீட்லி நூறு கொஷின் வந்து தமிழுங்க. அதாவது ஃபஸ்ட்டு நூறு கொஷின் தமிழ். இந்த நூறு கொஷின் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் பாஸா அல்லது ஃபெயிலா அப்படிங்கிற இதுவே உங்களுக்கு தெரியும். அப்போ தமிழ் நம்ம அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணும். அதுக்காக உங்களுக்கு குரூப் ஃபோர் ப்ளஸ்ஸு இப்போ வந்திருக்க கோர்ட் எக்ஸாமு ப்ளஸ்ஸு தமிழ் எங்கெங்கே சிலபஸ் இருக்கோ எல்லா எக்ஸாமுக்கும் ஒரு சிறந்த வினா வங்கி நம்ம கொடுக்க போகிறோங்க. அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் பாடவாரியான வினாக்கள், ஓகேங்களா. இப்போ சிக்ஸ்த்தில் பத்து பாடம் இருக்குங்கன்னா அந்த பத்து பாடத்துக்கும் பாடத்தலைப்பு போட்டு தனித்தனி வினாக்கள், ஓகேங்களா. அதே மாதிரி seventh, eighth, ninth, tenth plus eleventh, twelfth plus அது இல்லாமல் முழு தேர்வுகள், சிக்ஸ்த்து முழு தேர்வு, செவன்த்து முழு தேர்வுகள், எயித்து முழு தேர்வு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னெண்டு இதற்கான தனித்தனியான முழு தேர்வுகள் இருக்குங்க. ப்ளஸ் அது இல்லாமல் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் புக் பேக் கொஷினும் தொகுத்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. ஒரு ஏழாயிரத்தி எட்நூறு கொஷின் கொடுத்துருக்குங்க. இந்த பிடிஎஃப்பில் ஏழாயிரத்தி எட்நூறு வினாக்கள் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. மொத்தம் அறுபத்தைந்து பாடங்கள், ஏழாயிரத்தி எட்நூறு வினாக்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும். அடுத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பக்கங்கள் இருக்குங்க. ப்ளஸ்ஸு ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஷின், அதாவது இதுவரையும் கடந்த பத்து ஆண்டுகளில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஓல்டு பத்து, அதாவது பத்து ஆண்டுகளில் கேட்கப்பட்ட பழைய டிஎன்பிஎஸ்சி கொஷின்கள், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் கேட்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சி கொஷின்களோட முழு தொகுப்பு கொடுத்துருக்குங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு முழு தேர்வுகள் கொடுத்துருக்கோம். அதாவது ஆறாவது ஏழாவது அப்படின்னு சொல்லிட்டு பழைய புக்குக்கும் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். பழைய புக்லேயும் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்புக்கான முழு தேர்வுகளுக்கான வினாக்கள் கொடுத்துருக்கோம். புது புக்லேயும் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்புக்கான முழு தேர்வுக்கான வினாத்தாள்கள் கொடுத்துருக்குங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு முழு தேர்வுகள் வருங்க. அறுபத்தைந்து, அதாவது புது புக்கில் அறுபத்தைந்து பாடங்களில் பாடவாரியான தேர்வும் வந்துருங்க, அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும். அடுத்தது மொத்தம் ஏழாயிரத்தி எட்நூறு வினாக்கள் இருக்குங்க, ஓகேங்களா. இந்த பிடிஎஃப், அதாவது இந்த இப்போ நான் உங்களுக்கு இதில் ஷோ ஆகிருக்க பிடிஎஃப் அதோட லிங்க் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் கொடுத்துருங்க. அதாவது இந்த பிடிஎஃப்பை நான் டெலகிராம் சேனலில் ஃப்ரீயாகவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. வித்தவுட் ஆன்சர் நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. வித்தவுட் ஆன்சர் நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆன்சர் வேணும் அப்படின்னு ஒரு பட்சத்தில் என் நம்பருக்கு, அதாவது இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது ஒரு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா? நானே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு கொஷின் வந்து நான் ஃப்ரீயாக தான் தரேன். ஓகேங்களா? கொஷின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் தரேன். இதுக்கான உழைப்பு வந்து ரொம்ப பெருசுங்க. கடந்த ஒரு வருஷமாக இதை நான் நான் ஒரே ஆள், சிங்கிள் ஆள், நானும் இப்போது இந்த ஸ்க்ரீனில் தெரியல இன்னொரு சார் தாங்க நாங்கள் ரெடி பண்ணோம். அதுக்கான உழைப்பு வந்து ரொம்ப பெருசு. அப்படி இருந்துமே வந்து நம்ம ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் அப்படிங்கிறதுக்காக நான் வினாக்கள் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் நல்லா படிச்சிருக்கலாம். படிச்சுட்டு நீங்கள் ரிவிஷனுக்காக ஒரு நல்ல நல்ல ஒரு கொஷின் பேங்க் நீங்கள் தேடிட்டுருக்கலாம். அதுக்காக இந்த கொஷின் பேங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது பாட வாரியாக நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். அதுதான் இதோட சிறப்பம்சமே. அது பாட வாரியாக போட்டுட்டு நீங்கள் ஆறாம் வகுப்பு முழு தேர்வு கூட எழுதி பார்க்கலாம். அதுக்குமே இதில் உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் டிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாடமாக நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அதுக்கு தான் இந்த பிடிஎஃப் நான் ஃப்ரீயாகவே போட்டிருக்கேன். என் உழைப்புக்கேற்ற ஊதியம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வேணும்னா மட்டும் எனக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆன்சர் வேணும் அப்படின்னா மட்டும் நான் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா நான் இதுவும் ஃப்ரீயாக தர முடியாது. ஓகேங்களா? இதுக்கு இதுக்கு போட்ட உழைப்பு அதிகம், அதுக்கான அமௌண்ட்டும் அதிகம். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு இந்த புக்கு புக்கை அதாவது பிடிஎஃபாக ஆன்சர் வேணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். அல்லது புக்காக வேணும், இந்த புக்கு எனக்கு வந்து பிரிண்டட் காப்பியாக வேணும் அப்படின்னா கூட எனக்கு கால் பண்ணுங்கள். பிரிண்டட் காப்பிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நாங்கள் போட்டிருக்கோம் வித் ஆன்சரோட. அதேமாதிரி பிடிஎஃப்க்கு வந்து இரநூறு ரூபாய் போட்டிருக்கோம். ஓகேங்களா? பிடிஎஃப்க்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா ஆன்சருக்கு இரநூறுபா, அல்லது புக்காக வேணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வித்து கொரியர் சார்ஜோட ஆயிரம் ரூபாய் தான் நாங்கள் போட்டிருக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதாவது நாங்கள் அழகாக கொடுத்துருப்போம். இதில் பாருங்கள், பாடம் ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், வரிசையின் பாடம், பாட வினாக்கள் எண்ணிக்கை, பாட வினாக்கள் எண்ணிக்கை, அடுத்து புத்தக பின்பக்க வினாக்கள், அடுத்து பக்க எண்கள், புக்க கொஷின் பக்க எண்கள். ஓகேங்க, இந்த மாதிரி நாங்கள் பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் சிக்ஸ்த்தில் பாருங்கள், தமிழ் தேன், இயற்கை, அறிவியல் தொழில்நுட்பம், கண்ணன தகம், பாடறிந்த உலகல், கூடி தொழில் செய், புதுமைகள் செய்யும் தேசம் இது எல்லாரும் என்புற அப்படின்னு சொல்லிட்டு பாடலை பாட வாரியாக நம்ம எல்லா கொஷின் கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு பாடத்தில் எத்தனை வினாக்கள் இடம்பெறுது முதற்கொண்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதோட பக்க எண், அதேமாதிரி புக் பேக் கொஷினோட பக்க எண், இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். ஆறாவதுலேருந்து நம்ம பன்னிரெண்டாவது வரையும் பிரித்து கொடுத்துருக்குங்க. ஓகேங்களா? ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா முழு தேர்வுகள், இருபத்தி ரெண்டு முழு தேர்வுகள் சொன்னாலும் அது என்னென்ன முழு தேர்வுகள் சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு தமிழ் முழு தேர்வு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு. அடுத்து பாருங்கள், ஒன்பதும் பத்தும் சேர்த்து ஒரு முழு தேர்வு. அதேமாதிரி ஆறு, ஏழு, எட்டு சேர்த்து ஒரு முழு தேர்வு. அடுத்து பார்த்திங்கன்னா திருக்குறள் தொடர்பான வினாக்கள் ஒரு முழு தேர்வு. ஆறாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு வரை இலக்கியம் மட்டும் ஒரு முழு தேர்வு. அடுத்து இலக்கணம் மட்டும் ஒரு முழு தேர்வு. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே வச்சுருக்கோங்க. அதேமாதிரி பழைய புக்கு, ஆறாம் வகுப்பு பழைய புக்கு வந்து முழு தேர்வு.
ஏழாம் வகுப்பு முழு தேர்வு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, அதேமாதிரி ஆறாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு புதிய பக்கத்தில் இலக்கணம், அதேமாதிரி ஆறாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புல இருந்து உரைநடை பகுதி முழு தேர்வு எல்லாம் முடிஞ்ச பிறகு தமிழ் முது முழு மாதிரி தேர்வு, அதாவது டிஎன்பிஎஸ்சி தேர்வு மாதிரி ரெண்டு தேர்வு வைக்கிறேங்க. அடுத்தது ஓல்டு டிஎன்பிஎஸ்சி கொஷினில் நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம்னு சொன்னால் அதுதான் இது. அடு எல்லாமே நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோங்க. அடுத்து நைன்த்து டென்த்தில் தமிழ் அதிகமாக கொஷின் கேட்குறதால அதில் கூடுதல் வினாக்கள்னு சொல்லிட்டு பாடவாரியாக கொடுத்துருக்கோம். அதில் ரெண்டு முழு தேர்வுகள் வந்துடும், ப்ளஸ் பாடவாரியான வினாக்களும் வந்துருங்க. ஓகேங்களா? மொத்தம் உங்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூறு வினாக்கள் வந்துடும். இதில் உங்களுக்கு பிடிஎஃபாக ஆன்சர் வேணும்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ப்ளஸ் உங்களுக்கு புக்காகவே வேணும் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் ஆகுங்க வித் கொரியர் சார்ஜோட. ஏன்னா இதில் பேஜ் அதிகம், நான் எதுவுமே காம்ப்ரமைஸே பண்ண முடியாதுங்க. மொத்தம் தொ தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பேஜ் வரும். ஓகேங்களா? வித் கொரியர் சார்ஜோட உங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் சார்ஜ் பண்ணுறேன். அதுவுமே பிடிஎஃப் கொஷின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் தரேங்க. ஓகேங்களா? நன்றி. இது பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணணும்னா நம்ம டெலகிராம் சேனலில் அந்த பிடிஎஃப் அப்லோட் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த டெலிகிராம் சேனல் லிங்க்கும் வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு ப்ளஸ் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாகவே நீங்கள் கொஷின் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆன்சர் ப்ளஸ் புக்கு வேணுங்கிற பட்சத்தில் மட்டும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.